அதான் அவர் ஸ்டைலு. எல்லாரையும் பேச வைப்பார், அவர் கம்முன்னு இருப்பார். நீ பேசு. கரூர் சம்பவம், முதல்வர் திட்டுறாரு, எடப்பாடியார் என்ன பண்றீங்க? அதோ சண்டை போட்டுனுக்குறேன், உள்ள பேச விட மாட்டாங்க. அப்போ வெளியே வந்து பேசுங்க. அண்ணாமலை இதோ பேசிட்டேனே, க்ரௌடு மேனேஜ்மெண்ட் என்னன்னு தெரியுமாலாம் கேட்டேனே. ஓ சூப்பர், நீங்கள் மற்றவங்கெல்லாம் பேசிட்டீங்களா? ரைட். தாங்க எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. 10,000 ரூபா கொடுக்கலாம்னு நினச்சோம் ரேஷன் அட்டைக்கு, படுபாவைங்க காலி பண்ணி வச்சுக்கிறாங்க. 3000 கொடுக்கறதுக்கே துட்டு இல்லை. அங்கங்கே பீராஞ்சி கீராஞ்சி, இந்த திடீர்னு வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டா அந்த வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க காசு இல்லை அங்கங்கே டப்பாவில் கப்பால் எடுத்து கொடுத்துட்டே போய் உடனே போய் ரெண்டு பிஸ்கட் பாக்கெட் இதெல்லாம் வாங்கிட்டு வாடா அப்படின்னு. அந்த மாதிரி பீராஞ்சி கீராஞ்சி அந்தந்த துறை இந்த துறைன்னு எடுத்து.
வணக்கம். Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு அப்துல் முத்தலீப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியல் எதிரி திரு ஸ்டாலின் அவர்களே ஜனநாயகத்துக்காக குரல் கொடுத்திருக்காரு.
ஜனநாயகனுக்காகங்க.
ஆனால் திரு ஜனநாயகன் திரு விஜய் அவர்கள் மட்டும் வாயை திறக்கவே மாட்டேங்கிறார்.
அதான் அவர் ஸ்டைலு. எல்லாரையும் பேச வைப்பார், அவர் கம்முன்னு இருப்பார். நீ பேசு. கரூர் சம்பவம், முதல்வர் திட்டுறாரு, எடப்பாடியார் என்ன பண்றீங்க? அதோ சண்டை போட்டுனுக்குறேன், உள்ள பேச விட மாட்டாங்க. அப்போ வெளியே வந்து பேசுங்க. அண்ணாமலை இதோ பேசிட்டேனே, க்ரௌடு மேனேஜ்மெண்ட் என்னன்னு தெரியுமாலாம் கேட்டேனே. ஓ சூப்பர், நீங்கள் மற்றவங்கெல்லாம் பேசிட்டீங்களா? ரைட், வரட்டா, அவ்வளோதான். அது வைரமுத்து சொல்லுவார், உனக்காக நான் சுவாசிக்க முடியாது, உனக்காக நீ தான் சுவாசிக்கணும். அதை தான் நேற்று கூட கேட்டேங்க. ஒருத்தர் வந்து அந்த ரொம்ப உணர்ச்சிப்பட்டார், ஒரு நெறியாளர் நம்மள்ட்ட வந்தவர். சார் இந்த மாதிரிலாம் நியாயம்லாம் நடக்குது, இந்த மாதிரி பாருங்க, பலரும் கண்டனம் தெரிவிக்கிறார்கள். அதெல்லாம் ஓகேங்க, சம்மந்தப்பட்டவர் சொன்னார், அதாவது இல்லை அப்புறம் என்ன உங்களையும் ஏன் பொங்குறீங்க? பாதிக்கப்பட்டவங்க சொல்லணும், சார் என்னை போட்டு அடிச்சிட்டான் சார், இப்போ போலீஸில் புகார் கூட வச்சுங்க. பக்கத்து வீட்டுக்காரன் போய் சார் போட்டு இந்த இவர் போட்டு அடின்னு அடிச்சிட்டார் சார், பெரிய அளவில் அடிச்சார், கண்ணெல்லாம் பழுத்துச்சு சார். அப்படியா, போலீஸ் வருது என்ன? அவர் சொல்கிறான், சார் நான் எங்கே சார் அடித்தேன்? அந்த அவரை கேளுங்க. அப்பா சொல்லுப்பா, அவனை அடிச்சாங்களா? சார் நான் பார்த்தேன் சார் அடிச்சா. யோ நீ கம்னரியா, அடிச்சவன் கேட்குறான், அடி வாங்கினவன் கேட்குறான், அடி வாங்கினோம் சொல்லிட்டோம் அப்படின்னா அடி வாங்கினாரு கம்முனுங்கிறாரு. தானே நடக்குது. அவங்களுக்கே அதை பற்றி கவலை இல்லை, நீங்கள் ஏங்கப்பா இவ்வளோ இது பண்ணுறீங்க, அப்படி என்னத்தை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி இருக்குதான் வியாபாரம். இவர்கள் வெளியில தான் சண்டை, உலக டிஸ்ட்ரிபியூஷன் சப் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் இவங்க எல்லாம் அதில் லிங்கில் இருப்பாங்க. புரியுதா?
அப்போ அங்கே அடிபட்டுச்சுன்னா தேட்டர் உரிமையாளர்கள் அதிகமாக இருக்கிறது யார்? இவங்க இதில் தான் இருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் யார் இருப்பா? இவங்களும் தாவேக்காரர் இருக்கவங்க அந்த மாதிரி. அப்போ வர்ற லாபம் 9ஆம் தேதி போட்டு 12ஆம் தேதி வரைக்கும் ஓட்டினா தான் பெரும் லாபம் கிடைக்கும். அப்போ அதில் அடினோன்னா கோபம் வருது. நீங்கள் கேட்டிங்களா முதல் கேள்வி, ஏன் மக்கள் போராடும் போது கூட மக்கள் தான் இதுவும் மக்கள், அவங்க மக்கள் போராடும் போது லாபம் போச்சு இல்லை? கோர்ட்டு கூட என்ன கேட்டுச்சு, உனக்கு என்ன பிரச்சனை? இல்லைங்க படம் ரிலீஸ் பண்ணணும். ஆகட்டும், சான்றிதழ் வரும் ரிலீஸ் பண்ணிக்கோ. இல்லைங்க 9ஆம் தேதியே ரிலீஸ் பண்ணணும். நீ 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ண முடிவு பண்ணால் அதுக்கு நானும் ஆள், எனக்கு இதான் வேலை. 21ஆம் தேதி வா விசாரிச்சு சொல்கிறேன் என்னான்னு. இல்லைங்கய்யா 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். என்ன நல்லாயிருக்கும்? எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆனால் வந்து அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்களோட கண்ட்ரோல்லே இல்லை, கைமீறி போய்விட்டது அப்படின்னு வந்து புலம்புற அளவுக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு.
யார் கண்ட்ரோலில் இல்லையா?
அதாவது அந்த படத்தோட தயாரிப்பாளருடைய கண்ட்ரோல்லே இல்லை அந்த படத்தை பத்தி அப்படின்னு அவர் சொல்லும் போது,
இல்லை என்ன அது கண்ட்ரோல் இல்லை?
இல்லை எதோ நடந்துச்சு அப்படிங்கிறார், ஃபுல்லா அவர் சொல்லலை. ஆனா இவ்வளவு புலம்பும் போதும் அதனுடைய ஹீரோ வந்து கொஞ்சம் கூட ஒரு சப்போர்ட்டா எதுவுமே வந்து பேசக்கூட இல்லை.
அப்போ கண்ட்ரோலில் இல்லாத ஒரு ஹீரோவாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு படம் எடுத்துட்டீங்க, ஜூன் மாதமே முடிச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சிருப்பீங்க. 60 நாளுக்கு முன்னாடியே ஒரு படத்தை சப்மிட் பண்ணலாம். பண்ணியிருந்தீங்கன்னா என்ன தொல்லை கொடுத்தாலும் அந்த 60 நாளுக்குள்ளே நீங்கள் முடிச்சிருக்கலாம். முடிச்சுட்டு படத்தை 9ஆம் தேதி வெளியிட்டுருக்கலாம். நீங்கள் கொண்டு போயிட்டு கம்முன்னு எனக்கு என்னன்னு இருந்துட்டு தட்கல்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு 15 நாள் 10 நாளில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் எண்டில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க அவங்க வேலையை காமிக்கிறாங்க. இப்போ கோர்ட்டு கேட்டாலும் சார் நான் பார்க்கணும் சார், நல்லா ஊனி ஊனி பார்க்கணும் சார், ஏதோ ஒரு இடத்துல ஏதோ பண்ணிக்கிறாங்க சார், நான்லாம் செக் பண்ணணும் சார்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு தான் அவங்க இருக்கிறாங்க. அப்போ கோர்ட் என்ன பண்ணும்? கோர்ட்டும் வந்து வேற ஏதாவது தப்பு நடந்தால் கேட்பாங்க. இந்த டேட்டில் நாங்கள் வெளியிடணும்னு முடிவு பண்ணிக்கிறோம், அதனால அவங்கள சீக்கிரம் தர சொல்லணும்னா எப்படி தர சொல்லும் கோர்ட்டு? அதுதான் நேற்று கோவப்பட்டார் சீஃப் ஜஸ்டிஸை. உன் இஷ்டத்துக்கு 9ஆம் தேதி பண்ணுறதுக்கு நாங்கள் ஆளா?
சென்சார் வந்து முடியாம நீ எப்படி டேட்டா முடிவு பண்ணணும்னு கேட்கறாரு.
அதான் அந்த கோபத்தைப்பட்டார். அது கரெக்டான கோபம் தானே. உன் அரசியல்லாம் வெளியே போய் வச்சுக்கியா, எங்களுக்கு தேவை சென்சார் முடியல. ஆமாம், இப்போ என்ன கேட்குற நீ? 9ஆம் ரிலீஸ் ஆகணும், அவங்களை கொடுக்க சொல்லுங்க. முடியாமல் எப்படி தருவாங்க? உன் இஷ்டத்துக்கு நான் ஆர்டர் பண்ணணுமா? கிளம்பு. அடிப்படை என்ன பிரச்சனை? 9ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் லாபம் பார்க்கலாம், கொள்ள லாபம், அதுக்கு தான் துடிக்கிறாங்க. அப்போ நீங்கள் அந்த லாபம் முக்கியம் அப்படின்னா நீங்கள் 60 நாளைக்கு முன்னாடியே சப்மிட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்படி இப்படி போயிருக்கணும். இன்னொன்று டெல்லி அரசியல் ஒன்று இருக்குல்ல, இதெல்லாம் பண்ணல. ஒரே அடியாக எனக்கு என்னென்னு பண்ணிக்கிட்டு நீ யாரையும் பகைச்சிக்கிட்டு உங்களுக்கு தானே பண்ணி கொடுத்தாங்க. சிபிஐ விசாரணையிலேருந்து எல்லா உதவியும் பண்ணாங்க. எடப்பாடி சப்போர்ட் பண்ணார், அண்ணாமலை சப்போர்ட் பண்ணார், ஊரே சப்போர்ட் பண்ணுச்சு. அதுக்கு ஏதாவது நன்றி தெரிவிச்சிங்களா? மொதல் கூட்டத்தில் நன்றி தெரிவிச்சிங்களா? எங்களுக்காக நின்ற எதிர்கட்சிகளுக்கு, குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும், தமிழிசை அவர்களுக்கும், இன்னும் பல பேர் எனக்காக குரல் கொடுத்த எல்லோருக்கும் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உண்மை என்னன்னு உங்கள் மூலியமாக தான் வெளியே வந்தது. என் பக்கம் நின்று நம்ம பொதுமக்களுக்கெல்லாம் நன்றி சொன்னியா?
என்ன ஊரில் இருக்கிறவங்களாம் உனக்கு உழைக்கிறது தான் இருக்கானா? உனக்கு முறை நன்றிக்குதா? அப்போ இப்படி பண்ணால் அப்படி தான் பண்ணுவாங்க. புரியுதா? நீங்கள் சொல்கிறாரா எடப்பாடி ஜனநாயகன் படம்? ஏன்னா இது அரசியலே கிடையாது, இது ஒரு வியாபாரம். அந்த வியாபாரத்தில் நீ கரெக்டாக நடந்திருந்தனா அந்த டேட்டில் வாங்கிட்டு நீ வாட்டில் படத்தை வெளியிட்டு டான்ஸ் ஆடினார்ல அங்கே மலேசியாவில், அந்த மாதிரி ஆடிட்டு போயிருக்கலாம். நீ யார் தம்பி, நான் எங்கே இழுக்கிற மாதிரி இழுத்துட்டாங்க. இதுதான் நடந்தது.
திரு விஜய் நடிகரா கடைசி பொங்கல் அப்படிங்கிற மாதிரி இருந்த அந்த சூழ்நிலையில அவர் வந்து டெல்லியில வந்து சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகிறார். இந்த பொங்கல் விஜய்க்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
பொங்க வச்சிருவாங்க. ஏங்க பொங்கலுக்கா போறாரு? 12ஆம் தேதி போறாருங்க.
இல்ல சார், அதெல்லாம் பொங்கல் ஹாலிடே தானே உங்களுக்கு.
ஆமாம், பொங்க வைக்கிற ஆல்டே. உக்காரு. அப்புறம் அந்த இது கட்டிக்கிறீங்களா, அது எப்படி? அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் வந்ததே, அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் இவ்வளோ இது பார்லாம் வச்சுக்கிறாரு பாண்டிச்சேரியில், எஸ்எல்பி பார் ஏதோ ஒன்று ஒரு 8-10 வச்சுக்கிறாராம். அதெல்லாம் அவங்க பினாமி தான் சொல்கிறாங்க. இப்படிலாம் கேட்பாங்க. நான் கரூர் என்னங்க கரூர் பற்றி கேட்குறேன், நீங்கள் கரூர் பற்றி கேட்போம் இரு, முதல்ல இதுக்கெல்லாம் பதில் சொல்லு, இந்த டாக்குமெண்ட் பதில் சொல்லு, இங்கே எவ்வளோ சம்பளம் வாங்கினீங்க, அங்கே அது பண்ணு, இது இதுதான் வரும். அதனால் பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைப்பாங்க அவருக்கு, நடக்கும்.
இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கே திரு விஜய் வந்து வாய் திறக்கலன்ட்டு எல்லாரும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற நேரத்துல விஜய் தவெகோட தேர்தல் பிரச்சாரம் வந்து தயாரிக்கிறதுக்கான ஒரு குழு அமைச்சிருக்காரு. அந்த குழு வந்து அதாவது என்ன, இந்த பிரச்சனை ஈஸியா நான் கடந்து போறேன் அப்படி
குழு யார்? விஜய் அமைச்சார்,
கட்சியில இருந்து அவர் அறிக்கை வந்திருக்கு சார்.
கை கீழே கையெழுத்து போட்டிருக்காருல்ல, அவருக்கு தெரியாமல் என்னென்னோ பண்ணுறாங்க.
ஆமா,
இப்போ நம்ம சிஎம்க்கு தெரியாமல் பண்ணலையா? மெட்ரோ ப்ராஜெக்ட் போனதுக்கு மத்திய அரசு தான் காரணம்னு சொல்ல வச்சாங்களா? அது மாதிரி தான் எல்லா இடத்துலையும் தான் பிரச்சனையாகுது.
அதுல வந்து திரு ஆதவ் அர்ஜுனா அவருடைய இதெல்லாம் வழிகாட்டுதலே இல்லைங்கிற மாதிரி அதுல இருக்கு.
செங்கோட்டையன் கூட இல்லை, நாங்கள் கோச்சிக்கணுமா? இருக்கிறதுலே மூத்த அரசியல்வாதி அவர் தானே. எம்ஜிஆர் 1972 எம்ஜிஆரால் கண்டெடுக்கப்பட்டு, 91 ஜெயலலிதாவால் கண்டெடுக்கப்பட்டு, 2017 தானே. அப்படிப்பட்ட செங்கோட்டையன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவரை விட யாருக்கா தமிழ்நாட்டை பற்றி தெரியுமா? நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஐயோ ஐயோ பெரிய அரசியல் மேதை அவர். அப்போ அவரை தானே ஏன் முதல்ல போடணும் தேர்தல் பிரச்சாரம் அந்த இந்த குழுவில்? அவரு தான் தெரியும் இந்த இடத்துல விவசாயிகள் பிரச்சனை இருக்குது, இந்த மாவட்டத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த கனிம வள கொள்ளையை பற்றி நம்ம எழுதணும், மணல் கொள்ளை பற்றி பேசணும், அதுன்னு சொல்லணும். இந்த மயூரி டாக்டர் பிரபு அவரு என்னம்மா செய்வார்?
ம், பல் மருத்துவர்.
அவர் என்ன செய்வார் தெரியுமா? 4 கேமரா எடுத்துக்குவார்,
ஆமா
அங்கங்கே போய் பேசுவார். தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பொழுது அப்படின்னு போடுவோம். நம்ம எந்த படம் வந்துச்சா, நாடோடிகள் படத்தில் டீயில் டீ வாங்கி தம்பி யார்கிட்ட கேட்குற, நம்ம கிட்ட தம்பி அண்ணன்ட்ட தானேப்பா கேட்குற, பண்ணிட்டு வந்துட்டு போனோம்னா பேனர் வச்சிருவாங்க பாருங்க.
ஆமா
அந்த மாதிரி தேர்தல் அறிக்கை தயாரிப்புக்கு அண்ணன் சென்ற பொழுது அப்படின்னு 10 வீடியோ போடுவார், அவ்வளோதான்.
ஆமா.
அதனால ஆதவ் அர்ஜுனா அவர் ஒரு டீம் வச்சிருக்காரு, பிரச்சனைகள் தெரியும், பிரச்சார குழுவுடைய தலைவர், அவரையும் அந்த குழுவில் போடணும். இது ஜான் ஆரோக்கியசாமிக்கு பிடிக்காது. அது ஜான் ஆரோக்கியசாமி குழு. அது அப்போ வேற எப்படி இருக்கும்? இவங்களாம் தேர்ந்து ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிச்சா அது எப்படி இருக்கும்? வீட்டுக்கு ஒரு பைக்கு, காரு. டேய் என்னடா சோறு இல்லைன்னு கேட்டால் காருன்ற அப்படின்னு. இதுதான் நிலைமை.
எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை உங்கள்கிட்ட கேட்கணும். என்னுடைய சார்பான்னு வச்சுங்களேன்,
அப்போ இதுக்கு முன்னாடி கேட்டதெல்லாம்
இது அரசியலுடைய சார்ந்து, இந்த நடப்பு அரசியல் சார்ந்த கேள்விகள்.
சரி சரி,
பொதுவாக வந்து சார், பிஜேபி ஒரு மாநிலத்தில் வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய நலத்திட்டங்கள், நிறைய பண்டு ஒதுக்குறது, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு மட்டும் வரும்போது மட்டும் அந்த மாதிரி எந்த நலத்திட்டங்கள் வந்து ஒதுக்குறதுல பெரிய பண்டு வந்து இங்கே கொடுக்கறது இல்லை.
அதை நினச்சாதாங்க எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
ஆனால் வந்து
10,000 ரூபா கொடுக்கலாம்னு நினச்சோம் ரேஷன் அட்டைக்கு. படுபாவைங்க காலி பண்ணி வச்சுக்கிறானுங்க. 3000 கொடுக்கறதுக்கே துட்டு இல்லை. அங்கங்கே பீராஞ்சி கீராஞ்சி. இந்த திடீர்னு வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டா அந்த வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க காசு இல்லை அங்கங்கே டப்பால கப்பால எடுத்து கொடுத்துட்டே போய் இப்போ ஒன்றே போய் 2 பிஸ்கட் பாக்கெட் இதெல்லாம் வாங்கிட்டு வாடா அப்படின்னு. அந்த மாதிரி பீராஞ்சி கீராஞ்சி அந்தந்த துறை இந்த துறைன்னு எடுத்து 3000 ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கே நாக்கு தள்ளிடுச்சு. இதில் நீங்கள் வேற அந்த திட்டம் இந்த திட்டம்ன்றீங்க. நேற்று வேற
இல்லை, மத்திய அரசு வந்து எதுவுமே செய்யாம எனக்கு திருக்குறளை பிடிக்கும், இட்லி பிடிக்கும், சாம்பார் பிடிக்கும், இப்படி மட்டுமே ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் செஞ்சால் எப்படி வந்து என்டிஏ கூட்டணிக்கு தமிழக மக்கள் ஓட்டு போடுவாங்க? எந்த ஒரு பெரிய நலத்திட்டங்கள் செய்யாம.
மத்திய அரசு செய்யலைன்னு எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
இல்லை, செய்யலைங்கிறது தானே உண்மை.
அது இவர்கள் சொல்வது, அதை ஏன் நீங்கள் நம்புறீங்க? மத்திய அரசு கொடுக்குற நிதிகள் எல்லா விஷயத்துலையும் பல்வேறு விஷயங்கள், இவங்க சொல்கிற பல திட்டங்கள், பல சமூக நீதி திட்டங்கள் எல்லாமே பெரும்பாலும் மத்திய அரசோட நிதியில தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் அதையெல்லாம் வாங்கிக்கிட்டே உருட்டு உருட்டுறாங்க. இன்னைக்கு தமிழகம் நீங்கள் முன்னேறி இருக்கு, தமிழகம் பல ஒப்பந்தங்கள் போடுறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மத்திய அரசுடைய துணையோடு தான் அது நடக்குது. ஒரு திட்டம் வெளியிலேருந்து வருது, ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு திட்டம் இங்கே வருதுன்னா மத்திய அரசு தான் அதை வந்து ஒதுக்கி தமிழ்நாட்டுக்கு இந்த ஸ்டேட்டுக்கு அந்த ஸ்டேட்டுக்கு பண்ணுது. அதுக்கு நீங்கள் அந்த மாதிரி இதோட கொஞ்சம் இதாக இருக்கணும். இல்லாட்டி நான் ஜனநாயகன் படம் மாதிரி தான் ஆகும். ஆட்சி வேற, அரசியல் வேற. ஆட்சியை நடத்துறதுக்கு ஏற்ற வேலையை செய்யணும். எப்படி உங்களுக்கு பிரச்சனைனா கரெக்டாக போகிறீங்க, நிதி அமைச்சர் போய் பார்க்குறீங்கல்ல, அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு பிரச்சனைனா நிதி அமைச்சரை நிதி ஆயோக் கூட்டத்தில், நிதி ஆயோக் கூட்டத்தில் 4 நடந்துச்சு, 3 கலந்துக்கல ஒரு முதல்வர். அப்புறம் எப்படி மத்திய அரசு திட்டங்கள்னா சண்டை போட்டு தான் வாங்கணும். உங்களுக்கான உரிமையை வாங்கத்தான் நாங்கள் உங்களை ஓட்டு போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் வீராப்பு பேசுறதுக்கும் தமிழகம் தலை நிமிரம் சார், அந்த திட்டம் போயிடுச்சே, தமிழகம் வெல்லும் சார், மைக்ரோசாஃப்ட் ஆந்திராக்காரன் தட்டு போயிட்டான், தமிழகம் தலை குனியாது, இப்படியே சொல்லியிருந்தீங்கன்னா அதை வச்சு என்ன பண்ணுறது? இதுதான் நிலைமை.
தமிழகம், தமிழ்நாடு, தமிழ் அப்படின்னு பேசுகிற அந்த அரசாங்கத்தில் இந்திய மாநிலங்களில் வந்து எங்கேயுமே இல்லாத அளவுக்கு பிற மொழி தாய்மொழியாக கொண்டவர் மட்டும் இங்கே மட்டும் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் வந்து பெரிய அளவில் பங்கு கொள்றது ஏன், என்ன காரணம் சார்?
அதுதான் திராவிடம், அதுதான் திராவிட மாடல், அதுதான் திராவிடம்.
நான் சொல்லுங்க, அவர் தான் சொன்னார், இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல். அவ்வளோதான், கிடையாது,
இல்லை, வேற எந்த மாநிலத்திலுமே யாரும் ஒரு பிற மொழி பேசுறவங்க போய் அந்த மாதிரி அதிகாரத்தை செலுத்த முடியாது.
பண்ணவே முடியாது.
ஆனா இங்க மட்டும் வந்து அது இயல்பா இருக்கிறது காரணம்
இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல். வேற என்ன சொல்றது? நீங்க இப்படி கேட்குறீங்க, நான் இப்படி கேட்டா வேற எந்த நாட்டிலையும் இல்லாத அளவுக்கு அதிமுகலேருந்து அதிகமாக வந்தவர்கள் தான் திமுகவில் பெரிய பவரில் இருக்கிறாங்க. இந்த அதிசயத்தை எங்கே போய் சொல்லுவீங்க?
அது உண்மைதான் சார்.
அவ்வளோதான். இது ஒரு வகையில் இந்தியான்றது அப்படிதாங்க, யாரும் எங்கேயும் போகலாம் வரலான்னு. இங்கே அதை தாண்டி சில விஷயங்கள் நடக்குது. சீமான் போன்றவர்கள் சொல்கிறாங்கல்ல, அது சரி தமிழை வாழ வச்சிங்களான்னா அதுவும் வாழ வைக்கல. தமிழ் கிமிழ்னு உருட்டுறாங்க. இந்த பராசக்தி படம்ன்றாங்க. பராசக்தி படம் எடுத்தீங்கல்ல, எதுக்கு சூப்பர், இது தேர்தல் நேரம், அந்த இது மொழி, ஐயோ மொழி ஐயோ மொழின்றீங்க. 100 ரூபா டிக்கெட்டே 100 ரூபாய்க்கு விற்று பாருங்களேன். ஏன் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போடுறீங்க? அங்கே லாபம் பார்க்க மாட்டீங்களா? அப்போ நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு எதை வேணால் மொழி இனம் எல்லாத்தையும் பயன்படுத்துவீங்க. ஏதோ ஒன்று படம் போடுறான், நம்மளை நம்பி தான் படம் எடுத்துக்கிறான், அதுக்கு மொழி கிளின்னு பயன்படுத்துகிறான், நல்லா இருக்கட்டும், நமக்கு அதில் என்ன இருக்குது?
ரொம்ப நன்றி.
நன்றி.